இதுவரைக்கும் தன்னோட வாழ்க்கையில தோல்வியை சந்திக்காத ஒரு கும்கி யானை தான் கலீம். இந்த கலீம் யானைய கும்கி யானைகளுக்கெல்லாம் தலைவன்னு சொல்றாங்க. கோயம்புத்தூர் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார வனப்பகுதிகள் காட்டு யானை உள்ளிட்ட வனவிலங்குகளோட புகலிடமா இருக்கு. இந்த பகுதிகளில் நூற்றுக்கணக்கான யானைகளும் இருக்கு. அதுல வனப்பகுதியிலிருந்து உணவு மற்றும் தண்ணீர் தேடி காட்டு யானைகள் மலையடிவார கிராம பகுதிகளுக்குள்ள இரவு நேரங்களில் நுழையிறது வழக்கம். இதனாலேயே அந்த கிராமங்கள்ல பயிர் சேதமும் உயிர் சேதமும் ஏற்படுது. இப்படி தொடர்ச்சியா கிராம பகுதிக்குள்ள புகுந்து சேதங்களை ஏற்படுத்துற காட்டு யானைகளை வனப்பகுதிக்குள்ள விரட்டுறதுக்கும் இல்லைன்னா அதிகமா துன்புறுத்துற யானைகளை அங்கிருந்து பிடிச்சுக்கிட்டு போய் வேற பகுதியில விடுறதுக்கும் இந்த கும்கி யானைகள் தான் பயன்படுத்தப்படுது. இந்த கும்கி யானைகள் எல்லாமே முதுமலை மற்றும் ஆனைமலை புலிகள் காப்பகத்துல தான் பராமரிக்கப்பட்டு வருது. முதுமலை யானைகள் முகாம்ல 28 யானைகளும் கோழிக்கமுத்தி யானைகள் முகாம்ல 26 யானைகளும் இருந்தாலும் கும்கி யானைன்னு சொன்னாலே எல்லாருக்குமே ஞாபகம் வருது கலீம் தான். உண்மையை சொல்லப்போனா காட்டு யானைகளை விரட்டுறதுலயும் பிடிக்கிறதுலயும் தேர்ச்சி பெற்ற இந்த யானையோட ஆஜான பகவான தோற்றமோ நீண்ட தந்தமோ காட்டு யானைகளையே பயப்பட வைக்கும். இதனால மட்டும்தான் கலீம்னு சொல்லப்படுற கும்கி யானை தமிழ்நாடு மட்டும் இல்லாம கேரளா, கர்நாடகா, ஆந்திரான்னு எல்லா மாநிலங்களுக்கும் போய் காட்டு யானைகளை விரட்டி பிடிச்சிருக்கு. 1970 காலகட்டங்கள்ல ஆனைமலை பக்கத்துல இருக்கிற டாப்சிலிக் பகுதிகளில் மரங்களை சுமந்துட்டு போறதுக்கு யானைகளோட தேவை அதிகமா இருந்துச்சு. இந்த சூழல்ல தான் 1972ல சத்தியமங்கலம் பக்கத்துல இருக்கிற ஹாசனூர் வனப்பகுதியில 7 வயசுல தாயை பிரிஞ்சு தனியா சுற்றி வந்த காட்டு யானை பிடித்து வரப்பட்டது. அந்த யானைக்கு தான் கலீம்னு பெயர் வச்சாங்க. கலீம்க்கு டாப்சிலிக் யானைகள் முகாம்ல கும்கி பயிற்சியும் அளிக்கப்பட்டது. இந்த யானைக்கு பயிற்சி அளித்த பழனிசாமி அப்படிங்கிறவர் தான் அந்த யானைக்கு பாகனா நியமிக்கப்பட்டாரு. அவருக்கு பிறகு கலீம் யானைக்கு அவரோட மருமகன் மணி தான் பாகனா நியமிக்கப்பட்டாரு. ஆரம்ப காலத்துல மரங்களை சுமந்து செல்ல மட்டுமே பயன்படுத்தப்பட்ட கலீம் யானை அந்த பகுதியில மரங்கள் வெட்ட தடை விதிக்கப்பட்ட பிறகு ஊருக்குள்ள புகுந்து பயிர் சேதம் ஏற்படுத்தக்கூடிய காட்டு யானைகளை பிடிக்க பயன்படுத்தப்பட்டது. பல்வேறு பகுதிகளுக்கு போய் காட்டு யானைகளை விரட்டி பிடிச்சி 99 ஆபரேஷன்களை வெற்றிகரமா கலீம் யானை செஞ்சிருக்கு. கலீம் யானையை வச்சு பிடிச்சிட்டு வரப்பட்ட சின்ன தம்பி, அரசிராஜா உள்ளிட்ட பல யானைகள் கோழிக்கமுத்தி முகாம்ல கும்கி யானைகளா இருக்கு. கடந்த 2013ல திருவண்ணாமலையில ஊருக்குள்ள நுழைஞ்ச 6 காட்டு யானைகளை பிடிக்க கலீம் யானை பெரும் பங்காற்றுச்சு. அதே போல ஆந்திர மாநிலம் திருப்பதி தேவஸ்தானம் பகுதியில சுற்றி திரிஞ்ச காட்டு யானைகளை பிடிக்கிற பணியிலையும் கலீமோட பங்கு அதிகம். காட்டு யானைகளுக்கு சிம்ம சொப்பனமா இருந்த இந்த கலீம் யானை பாகன் மணிட்ட சிறு குழந்தை போலதான் இருந்துச்சு. மணி தன்னோட குடும்பத்துல ஒரு உறுப்பினரா தான் கலீமை நினைச்சுக்கிட்டு வராரு. கூடுதல் கவனிப்பும் அக்கறையும் காட்டிய மணிட்ட கலீம் அன்போடு பழகி வருது. ஒரு தடவை காட்டு யானையோட தாக்குதல இருந்து மணியோட மனைவியையும் தீவனம் எடுக்க போகும்போது புலிட்ட இருந்து மணியையும் கலீம் யானை காப்பாற்றி இருக்கு. ஒரு சில சமயங்கள்ல சில கும்கி யானைகள் காட்டு யானையோட ஆக்ரோஷத்தை பார்த்து பயந்து பின்வாங்கும். ஆனா கலீம்னு சொல்லப்படுற இந்த யானை எந்த காட்டு யானையும் கண்டு பயப்படாம துணிஞ்சு வரட்டும். பிடிக்கப்பட வேண்டிய ஒற்றை காட்டு யானை யானையோட கூட்டங்கள்லயே போய் சேர்ந்தாலும் அதையும் கரெக்டா கண்டுபிடிச்சி கலீம் தூக்கிட்டு வரும். மற்ற யானைகள் மதம் பிடிக்கிற தருவாயில இருந்தாலே அதோட பாகன்கள் பக்கத்துல கூட செல்ல மாட்டாங்க. ஆனா கலீம் யானை மதம் பிடிக்கிற காலத்துலயும் தன்னுடைய சொல்லுக்கு கட்டுப்படணும். அதே நேரத்துல கலீம் யானையை எந்த ஒரு ஆபரேஷன்களையும் பயன்படுத்த முடியும்னு பாகன் மணி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த யானைக்காக வெளியூர் பயணத்தை கூட தவிர்ப்பதாவும் தான் பொள்ளாச்சி சந்தைக்கு போயிட்டு வரும்போது என்னுடைய குழந்தைகளுக்கு உணவு பண்டங்கள் வாங்கி வர்றது மாதிரி கலீமுக்கும் வாங்கிட்டு வரவேன் சொல்லியிருக்காரு. பாகன் மணியோட பேர குழந்தைகள் யானையை தாத்தான்னு தான் கூப்பிடுவாங்க. பாகன் மணி என்ன சொல்றாருன்னா, அந்த யானை மேல ஏறி உட்காரும் போதே என்ன அறியாம ஒரு தைரியம் வரும். எதிர்த்து வரக்கூடிய காட்டு யானைகளை சுலபமா கையாளுறதுக்கு எனக்கு தைரியமா வரும். காரணம் என் கூட கலீம் இருக்கு. இந்த தைரியத்தை வச்சுதான் 99 ஆபரேஷன்களை வெற்றிகரமா செஞ்சிருக்கோம்னு சொல்லியிருக்காரு. ஆனா கலீம் யானைக்கு 60 வயசு ஆனனால வனத்துறையினர் கட்டாய ஓய்வு அளிச்சிட்டாங்க. கோழிக்கமுத்தி யானைகள் முகாம்ல நடந்த இந்த நிகழ்ச்சியில வனத்துறை அதிகாரிகள் மற்றும் வனப்பணியாளர்கள் ஓய்வு பெற்ற கலீம் கும்கி யானைக்கு சல்யூட் அடிச்சு மரியாதை செலுத்தினாங்க. அப்போ கலீம் யானை தும்பிக்கையை தூக்கி பிளிரிச்சு. கலீம் யானைக்கு வனத்துறையினர் பிரியா விடை கொடுத்தாங்க. 100வது ஆபரேஷனுக்காக கலீம் பிறந்த ஹாசனூர் வனப்பகுதியில ஒட்டியுள்ள தாளவாடி கிராம பகுதியில கருப்பன் அப்படிங்கிற காட்டு யானை அதிக அளவு பயிர் சேதம் செய்த நிலையில அதை பிடிக்க கலீம் கொண்டு செல்லப்பட்டது. ஆனா உரிய கால நேரம் கிடைக்காதனால 100வது ஆபரேஷனை செய்ய முடியல. அப்படியே கலீம்க்கு ஓய்வும் கொடுத்துட்டாங்க. 100வது ஆபரேஷன் செய்ய முடியாதது மட்டும்தான் ஒரே வருத்தம்.